ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேளுக்கிய சித்தர் பற்றி பேசிகிட்ருக்கோம் இல்லைங்களா? கேளுக்கிய சித்தர் மகிமைகள் பற்றியெல்லாம் ப்ரமோட் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா மார்க்கெட்டிங் பண்ணி கேளுக்கிய சித்தர் அப்படின்னு ஒரு விஷயத்தை மிக சிறப்பாக ப்ரமோட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்படி இவங்க ஏன் ப்ரமோட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போது கேளுக்கிய சித்தருக்கு கோயிலெல்லாம் தேவையில்லை, அவர் சித்தர், அவர் ஒரு கோயில் மண்டபத்திலேயே இருந்துக்குவார் அப்படியெல்லாம் சொல்லலாம். ஆனால் அப்படி சொன்னோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நமக்கு எதுவுமே வராது. ஒரு கோயில் மண்டபத்தில் கேளுக்கிய சித்தர் இருக்கார், அங்கே போய் கும்பிட்டு அப்படியே கோயிலில் இருக்கிற சாமியும் கும்பிட்டுட்டு நம்ம வந்துடுவோம். ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி சொல்லாமல் கேளுக்கிய சித்தருக்கு ஒரு கோயில் கட்டுறேன், இன்னும் ஒரு பத்து மாதத்தில் நான் அந்த கோயிலை கட்டி முடிச்சிருவோம், பத்து மாதம் கழித்து கோயில் ஆரம்பிக்க போகிறோம், கோயில் கட்ட போகிறோம், அப்படி கட்ட போகிறோம் கட்ட போகிறோம் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கு மேலே எதுவும் வரல. இது வந்து எப்படின்னா, ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணவே இல்லை, இன்னும் பிஸ்னஸை பிஸ்னஸ் தொடங்கவே இல்லை, ஆனால் ப்ரமோஷன் அட்டகாசமாக நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போது உங்களுக்கு தெரியும், ராஜகுபேரர்னு சொல்லி ஒரு பீடம் அமைச்சு இது கோயில் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதே போல் காலபைரவர் பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் வந்து ஒரு கோவில் கோவில் அமைச்சு அந்த கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் அவங்க வர்றவங்களுக்கெல்லாம் மைக்கு வச்சுட்டு உங்களுக்கு காலபைரவர் என்ன செஞ்சார் என்ன செஞ்சாருன்னு கேட்டு அவங்க அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்க, கோயிலுக்கு வந்துட்டு போனதுலேருந்து எங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னுலாம் அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழேயே ஒரு வாட்ஸ்அப் அந்த இது வரும், அந்த சிம்பல் வந்து நீங்கள் வந்து காலபைரவர் கோயில் அன்னதானத்துக்கு நீங்கள் பணம் அனுப்புங்க, இந்த வாட்ஸ்அப் இதில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கீழேயே விளம்பரப்படுத்துகிறாங்க. அது வாட்ஸ்அப்பில் யூடியூப்பில் எல்லாமே வருது. ஓகேங்களா? காலபைரவர் எல்லா கோயில்கள்லேயும் இருக்கார். ஓகேங்களா? அங்கே போய் காலபைரவரை நம்ம கும்பிட்டாலே நமக்கு என்ன நடக்கணுமோ அதெல்லாமே நடக்கும். ஆனால் அந்த காலபைரவரை பற்றி ஒரு இதுவும் இல்லாமல் அந்த கோயில்களில் இருக்கிற காலபைரவருக்கு இல்லாத சக்தி இவங்க அமைச்சிருக்க கோயிலில் இருக்கிற காலபைரவருக்கு இருக்கிறதா சொல்லி அவங்க ப்ரமோட் பண்ணி அங்கே அவ்வளோ கூட்டத்தை வர வச்சு அவங்க இப்போது கலெக்ஷனும் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு பிஸ்னஸை அழகாக தொடங்கி ஒரு கோயிலை கட்டிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு ப்ரமோஷன் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணி ப்ரமோஷன் பண்ணி மக்களை வர வச்சு அங்கே ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அதே போல் ராஜகுபேரருக்கும் அழகாக ஒரு கோயில் கட்டி அங்கே சிவன் சாமியும் வச்சு அங்கே வந்து இந்த தாடி பாலாஜி உங்களுக்கு தெரியும் இல்லையா, சீரியல் ஆக்டர்ஸ் தாடி பாலாஜி உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அதே மாதிரி விஷ்ணுன்னு வெள்ளையாக ஒரு தம்பி இருப்பார் அவர். அப்புறம் அவர் கூட நடிக்கிற ஒரு ரெண்டு மூணு பெண் ஆக்டர்ஸும் அவங்க எனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, ஆனால் பேர் சொல்ல தெரியல. அவங்கெல்லாம் வந்து ஒரே ஃப்ரேம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஃப்ரேமில் எல்லார் முகத்துலேயும் ஒரே மாதிரி குங்குமம், அந்த ஃப்ரேம் கலர் எல்லாமே ஒன்றே தான். லைனாக நின்று நீ நகரு அப்புறம் நான் நின்று பேசுகிறேங்கிற மாதிரி லைனாக நின்று பேசி ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. ராஜகுபேரர் கோயிலுக்கு வந்தவங்க எங்களுக்கு அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இன்றைக்கி தான் வந்திருக்கீங்க, என்ன ஆச்சு எப்படி இதெல்லாமே எனக்கு தெரியல, ஆனால் அப்படி ஆச்சுங்க அப்படியெல்லாம் சொல்லி அவங்க ஆக்டர்ஸ் எல்லாருமே ப்ரமோட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஒரு கடவுளுக்கு ஒரு நடிகர்கள் வந்து ப்ரமோட் பண்ணுமா? உங்கள் கடவுளோட மகிமையிலேயே அவர் மேலே வந்துட மாட்டாரா? அவருக்கு வந்து ப்ரமோஷன் தேவையா? ஓகேங்களா? அந்த ப்ரமோஷன் அங்கே நடந்துகிட்ருக்கு. அங்கே உண்டியல் வச்சுருக்காங்க. அது போக அந்த கோயிலில் நடக்கிற இந்த பூஜைக்கு இவ்வளோ, இந்த பூஜைக்கு இவ்வளோ, இந்த அன்னதானத்துக்கு இவ்வளோன்னு சொல்லி ஏதோ ஒரு வசூல் நடக்கும் இல்லைங்களா? அங்கேயும் பிஸ்னஸ் அமோகமாக போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து இன்னும் கூட எவ்வளவோ இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு விஷயங்களை நான் சொன்னேன். இன்னும் வேறு கோயில்கள்லாம் இருக்கலாம். இப்போது அவங்களாவது இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க, கோயிலுக்குன்னு ஒரு செலவு பண்ணி தான் அதெல்லாம் கட்டியிருப்பாங்க. ஆனால் இங்கே கேளுக்கியர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பைசா கூட இன்னும் செலவே பண்ணல. பத்து மாதம் கழித்து தான் கோயிலே கட்ட ஆரம்பிக்க போகிறோம். ஆனால் இன்னையிலிருந்தே ப்ரமோஷன் அட்டகாசமாக நடந்துகிட்டு இருக்கு. கேளுக்கிய சித்தர் மகிமைகள், கேளுக்கிய சித்தர் அதை பண்ணுவார், கேளுக்கிய சித்தர் இது பண்ணுவார். அதுக்கப்புறம் நாலு சேனல்ஸ் எக்ஸ்ட்ராவாக நாங்கள் பாருங்கள் பூஜை பண்ணோம், எங்கள் த தண்ணி வச்சோம் டம்ளரில், அந்த டம்ளருக்குள்ளே ஜோதி வடிவில் கேளுக்கியர் தெரிகிறாரு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள் வெள்ளை பட்டர்ஃப்ளை எங்கள் வீட்டுக்குள்ளே சுற்றுது, நான் பூஜை வச்சேன். ஓகேங்களா? கேளுக்கிய சித்தர் கதை, கேளுக்கிய சித்தர் வரலாறு, கேளுக்கிய சித்தர் வந்த வழி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பெண்கள் நான் காலையில் இப்போ நாலே முக்காலுக்கு எந்திரிச்சு கும்பிடுறேன், மூணே முக்காலுக்கு எந்திரிச்சு கும்பிடுறேன், பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பிடுறேன், அபிஜித்த முகூர்த்தத்தில் கும்பிடுறேன், இப்போ ராத்திரி பதினோரு மணிக்கு கும்பிடுறேன். ஓகேங்களா? கணக்கு காலையில் பத் பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களால் எந்திரிக்க முடியல அப்படின்னா மத்தியானம் அபிஜித்த முகூர்த்தத்தில் கும்பிடுங்க பதினொன்னே முக்காலுக்கு. அப்படி முடியல நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களாக இருந்தால் நைட்டு பதினோரு மணிக்கு கும்பிடுங்க. ஆஃபீஸ் போயிட்டு வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு பதினோரு மணிக்கு கடவுளை கும்பிடணுமா? ஓகேங்களா? சரி, அதையுமே அவங்க கும்பிட்டதாகவே வச்சுக்கலாம். ஓகே, இது எல்லாமே சிறப்பு தான். அவர் எல்லாத்துக்குமே வரம் கொடுத்தாரு, மிக அற்புதமாக எல்லாமே நடக்குது. ஓகே, சரிங்களா? ஆனால் நான் கேட்குறது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எதுக்கு கேளுக்கிய சித்தர் வேணும் அப்படின்னு ஒரு கேள்வியும் அவங்களே அழகாக கேட்டுட்டாங்க. ஓகேங்களா? நம்மெல்லாம் கேட்கவே வேண்டாம், அவங்களே கேளுக்கிய சித்தர் எதுக்கு அப்படின்னா கடவுளுக்கும் முருகருக்கும் நமக்கும் பக்தர்களுக்கும் ஒரு ஃப்ரீக்குவன்சி ஒர்க் அவுட் ஆகலைன்னா நடுவில் கேளுக்கிய சித்தர் போய் அந்த ஃப்ரீக்குவன்சியை சரி பண்ணி விடுவார். நம்மளுடைய அந்த வேண்டுதல்களை எல்லாம் அவர் வாங்கி முருகர்கிட்ட வைப்பார். முருகர்கிட்ட இருந்து வரத்தை அவர் வாங்கி நம்மளுக்கு கொடுப்பார். வேண்டாம் சாமி, வேண்டவே வேண்டாம். எதுக்கு நீங்கள், எதுக்கு கேளுக்கியர்? ஓகேங்களா? கேளுக்கிய சித்தரை பற்றி நான் தப்பாக சொல்லலை. கேளுக்கிய சித்தரை பற்றி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த விஷயங்களை பற்றி நான் கேட்குறேன். ஓகேங்களா? கேளுக்கிய சித்தருக்கும் முருகருக்கும் பக்தர்களுக்கும் நடுவில் கேளுக்கிய சித்தர் எதுக்கு? நானே முருகர்கிட்ட பேசிக்குவேனே. ஓகேங்களா? அழகாக பேசுவேன். என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, ஓ பக்தர்கள்லாம் கரெக்டாக நேரத்துக்கு வர்றாங்களா, உனக்கு பூஜை புனஸ்காரமெல்லாம் சரியாக செய்கிறாங்களா, நல்லா இருக்கல்ல, ஓகேயா, நான் வந்துட்டு போயிட்டேன், இது வரைக்கும் நீ எனக்கு என்னெல்லாம் செஞ்சியோ அதுக்கெல்லாம் நன்றி, என்னை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு நன்றி, இது போதும், என்னை இதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வச்சுருந்தீங்கன்னா போதும், எனக்கு பணம் காசெல்லாம் வேண்டாம், உன் அருளும் நிம்மதியும் இருந்தால் போதும் தெய்வமே அப்படின்னு சொல்லி தான் நான் கும்பிடுவேன். ஓகேங்களா? அவரையும் நல்லா விசாரிச்சுட்டு என்னோட சந்தோஷத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டே இருப்பேன். ஓகேங்களா? அவர் என்னை நல்லா பார்த்துக்கிறார். ஓகேங்களா? அந்த மாதிரி கும்பிடுங்க. எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு அப்படி வேணும், எனக்கு இது வேணும், பணம் வேணும், எதுவும் கேட்காதீங்க. என்னை நல்லா பார்த்துக்கோ, அவ்வளோ போதும். அது கும்பிடுறதுக்கு எதுக்குங்க ஃப்ரீக்குவன்சி ரெடி பண்ணி கொடுக்க ஒரு நடுவில் ஒரு கோ கேளுக்கிய சித்தர்? எந்த சித்தரும் தேவையில்லை. ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கடவுளை கும்பிடுற வழி. யாருமே தேவையில்லை. உங்களுக்கு சொல்கிறேன், அடுத்தவங்களுக்கெல்லாம் நான் இதை சொல்ல, என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸும் என்னோடய வியூவர்ஸும் க இந்த மாதிரி கடவுளை கும்பிட்டா போதும், யாரோட துணையும் தேவையே இல்லை. ஓகேங்களா? நான் துணையாக இருக்கேன், நான் உனக்கு அதை பண்ணி கொடுக்குறேன், நான் இதை பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி வந்தவங்க நிலைமையெல்லாம் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். முடி இப்படி வச்சுட்டு ஒருத்தர் வந்தார், இப்படி இப்படி டான்ஸ் ஆடிட்டு ஒருத்தர் வந்தார், இவ்வளோ பெரிய தாடியை வச்சுட்டு ஒருத்தர் வந்தார். வந்தவங்கெல்லாம் என்ன ஆனாங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஓகேங்களா? ஸ்கூல் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு வந்தவங்கெல்லாம் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்று சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் மட்டும் இந்த கேது கேதுவுடைய ஒரு பிம்பம் மாதிரி கேளுக்கிய அப்படின்னு ஒரு பேர் வச்சுட்டு அவர் சுருட்டு வச்சுட்டு வருவார், கருங்குழவி வடிவில் வருவார் அப்படின்னு கேதுவுடைய உடைய விஷயங்களோட வச்சு ஒரு சித்தர் அப்படின்னு இவங்க உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? இப்படி உருவாக்கினவங்க இந்த மாதிரி ஒரு சித்தரை உருவாக்கிட்டாங்க. அவருக்கு கோயில் கட்டுறேன் எல்லாம் சொல்கிறாங்க, அவங்களுக்கு பணம் ஃபண்ட்ஸ் எல்லாம் கூட போகும், வெளிநாட்டிலேருந்து கூட ஃபண்ட்ஸ் எல்லாம் வரும், எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க நல்லா வளர்ந்துருவாங்க.
வளர்ந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னு சொல்கிறேன். அடுத்தது இன்னொருத்தர் க கனவுல ராகு சித்தர் வருவார். ஓகேங்களா? கேது இந்த உலகத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ராகு மட்டும் சும்மா இருப்பார்னு நினச்சிட்டிங்களா? அவர் ஒரு கனவு, இன்னொருத்தர் வந்து ஒரு கனவு காண்பார். அந்த கனவுல ராகுக்கிய சித்தர்னு ஒருத்தர் வருவார். ஓகேங்களா? ராகுக்கிய சித்தர் வந்ததும் அவருன்னா கேது மாதிரி இல்லை, பிரம்மாண்ட கோயில் கேட்பார். அவர் வந்து ப்ளூ கலர், ஓகேங்களா, வயலட் கலர், ப்ளூ கலரெல்லாம் அவரோடது. ஓ, அது blue colour butterfly, violet colour butterfly அதெல்லாம் வரும். அந்த மாதிரி ராகுக்கிய சித்தர் வருவார். ஆ அவரையும் நீங்கள் வளர்த்து விடுங்க. அதுக்கப்புறம் ராகுவும் கேதுவும் வந்ததுக்கப்புறம் சனி சும்மா இருப்பார்னு நினச்சிட்டிங்களா? அவர் சாணுக்கிய சித்தர்னு வருவார். ஓகேங்களா? அவரும் ஒருத்தர் கனவுல வருவார். அதுக்கப்புறம் சாணுக்கிய சித்தர்னு சொல்லிட்டு ஒருத்தங்க வருவாங்க. நீங்கள் வந்து முதல்ல கேளுக்கிய சித்தருக்கு கொண்டு போய் கொஞ்சம் ஃபண்ட்ஸ் கொடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் ராகுக்கிய சித்தர் வருவார். இவர்னால ஒன்றும் பண்ண முடியாது உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்தது ராகுக்கியர் வந்ததும் ராகுக்கியர் கோயிலுக்கு போங்க, அங்கே கொஞ்சம் ஃபண்ட்ஸ் கொடுங்க. அது அங்கேயும் ஒன்றும் நடக்காது. அதுக்கப்புறம் சாணுக்கிய சித்தர் வந்ததும் அவருக்கும் கொஞ்சம் கொடுங்க. இப்போ இவங்க மூணு பேரும் பார்த்து தெரிஞ்சிருச்சுல, மக்கள் வந்து என்ன பேர் வச்சு என்ன சித்தர்னு சொன்னால் உடனே கொண்டு வந்து நமக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் அடுத்தது ஒருத்தர் சேவாக்கிய சித்தர்னு சொல்லி செவ்வாயை வச்சு வருவார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொருத்தர் குருவாக்கிய சித்தர்னு சொல்லிட்டு குருவை வச்சு வருவார். அப்புறம் சுக்ராக்கிய, சூப்பராக இருக்கும் அது. ஓகேங்களா? சுக்ராக்கிய சித்தர் வருவார். ஓகேங்களா? சுக்ராச்சியா சுக்ராக்கிய சித்தர் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே அழகழகான பெண்களே வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சுக்ராக்கிய சித்தர் வருவார், அவருக்கும் கோயில் கட்டுவாங்க. ஆ அதெல்லாம் பார்த்துட்டு இத்தனை பேரையும் பார்த்துட்டு சூரியன் சும்மா இருப்பாரா? அவர் சூர்யாக்கிய சித்தர்னு வருவார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சந்திராக்கிய சித்தர் வருவார். ஓகேங்களா? இவ்வளோ பேர்த்தையும் பார்த்ததுக்கப்புறம் புதாத்திய சித்தரும் வருவார். ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லா சித்தர்களும் வந்து நிற்பாங்க. அவங்கவுங்க கனவுல ஒரு சித்தர் வந்தார், அவர் பேர் கூகுள்லேயே இல்லை, ஆனால் அவர் போகிறப்ப புதாத்திய சித்தர்னு சொல்லிட்டு போனார், புதாக்கிய சித்தர்னு சொன்னார் அப்படின்னு ஒரு பேர் வச்சு ஒருத்தர் சித்தர்னு சொல்லி வருவாங்க. அவங்களும் கோயில் கட்டுவாங்க. அவங்க ஒரு வருஷம் கழித்து கூட கட்டுவாங்க, அவங்க பத்து வருஷம் கழித்து கூட கட்டுறேன்னு சொல்லுவாங்க. அதையும் நீங்கள் உட்காந்து கும்பிட்டுக்கிட்டு அதுக்கு நேரமும் சொல்லுவாங்க. காலையில் அஞ்சே முக்காலுக்கு கேளுக்கிய சித்தர்னா ஆறே முக்காலுக்கு ராகுக்கிய சித்தர், ஏழே முக்காலுக்கு சாணுக்கிய சித்தர். ஓகேங்களா? அந்த மாதிரி லைனாக டைமிங் வச்சு கும்பிடுவாங்க. எங்கள் சித்தர் வந்து இது பண்ணுவார், எங்கள் சித்தர் அது பண்ணுவார். ஏன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு யூடியூப்பு அந்த மாதிரி ஆன்லைன் சமாச்சாரங்கள் நிறையா இருக்குது. அதனால் ரொம்பலாம் கஷ்டமே இல்லை. பேப்பரில் ஆடு கொடுத்தா கூட அவன் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபான்னு கேட்பாங்க. அதெல்லாம் கூட கிடையாது. சும்மா இன்றைக்கி சேனல்ஸும் ரெடியாக இருக்குது. யார் வந்து என்ன சொன்னாலும் அவங்க சேனலில் ஒளிபரப்புவாங்க அவங்க.
அவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வியூஸ் போனால் போதும். ஓகேங்களா? அதனால் அவங்க என்ன சொன்னாலும் அது சரியா தப்பா எதை பற்றியும் யாரும் கவலைப்பட மாட்டாங்க. என்ன வேணால் நீங்கள் கிராம்பு பரிகாரம் சொல்லலாம், ஏலக்காய் பரிகாரம் சொல்லலாம், என்ன பரிகாரம் வேணாலும் சொல்லலாம். அவங்க சேனலில் அவங்க ஒளிபரப்புவாங்க. அதனால் ஒரு பைசா செலவு கிடையாது. அதனால் எல்லா ராகுக்கிய சாணூக்கிய சேவாக்கியன்னு எல்லா சித்தர்களும் வருவாங்க. எல்லாத்தையும் போய் நீங்களும் உளுந்து உளுந்து கும்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? அதனால என்ன நடக்கும் அப்படின்னே தெரியாது. ஆனால் சொல்லிட்டாங்கல்ல, ஊரே போகுதில்ல, அதனால நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் இருக்காங்கல்ல அந்த பொம்பளைக்கு தான் இவங்க டார்கெட்டே. அவங்கள வச்சு அப்புறம் அவங்க அதுக்கு நாலு பேர் வருவாங்க. ராகுக்கிய சித்தர் வந்தாருன்னா அவருக்கும் நான் டம்ளரில் தண்ணி வச்சேன் ஜுவாலையாக தெரியுது, இன்னைக்கு ராகுக்கியர் எப்படி தெரிவாரோ அந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கும் நாலு பேர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இதை தான் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு நமக்கு கடவுள் போதும். ஓகேங்களா? கடவுளை மீறி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அந்த கடவுளையே கையெடுத்து கும்பிட்டா போதும் தான் நான் சொல்கிறேன். ஒரு நாளாவது அவருக்கு கற்பூரம் பற்ற வச்சு கும்பிடுங்கன்னு கூட நான் சொல்ல, கையெடுத்து கும்பிடுங்க. உங்கள் மனசார அவரை நம்பி கையெடுத்து கும்பிடுங்க. அவர் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார். ஓகேங்களா? அதை விட்டுட்டு நான் கோயில்களுக்கு போகிறத கூட நான் வேண்டான்னு சொன்னேன். அதாவது முருகர்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு முருகர் இருப்பார், நம்ம வீட்லேயே படத்தில் முருகர் இருப்பார், அவரை கும்பிடுங்க. இல்லை உங்களுக்கு கோயிலுக்கு தான் போகணுன்னா நம்ம ஸ்ட்ரீட்டில் ஒரு முருகர் இருப்பார்ல, நம்ம வீதி முக்கில் விநாயகர் இருப்பார். இல்லைன்னு மட்டும் சொல்லவே முடியாது, அத்தனை வீதி முக்குலேயும் இன்னைக்கு விநாயகர் இருக்கார்ல. நம்ம ஊரில் பெருமாள் கோயில் இருக்குல்ல, நம்ம ஊரில் சிவன் கோயில் இருக்குல்ல, நம்ம ஊரில் அம்மன் கோயில் இருக்குல்ல, அங்கேயே கும்பிடுங்க போதும். இல்லை நாங்கள் அந்த கோயிலெல்லாம் போய் பார்க்கணுமா, தாராளமாக போய் பார்த்துட்டு வாங்க, ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் அந்த முருகர் தான் செய்வாருன்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த முருகர் திருச்செந்தூர் முருகருக்கு தான் சக்தி இருக்கா? நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலில் இருக்கிற முருகருக்கு சக்தி இல்லை அப்படின்னா அப்போ அது எதுக்கு வச்சுருக்கீங்க? அவர் கடவுள் தானே. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவர் கல்லுன்னு நினைக்கிறீங்களா? கடவுள் நினச்சிங்கன்னா அங்கே இருக்கிற முருகருக்கு இருக்க அதே சக்தி இங்கே இருக்கிற முருகருக்கும் இருக்குது. ஓகேங்களா? அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வளர்த்தி விடுறதை விட்டுட்டு கடவுளை நம்பி கடவுளை கும்பிட்டு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆட்களை வளர்த்தி விட்டுறாதீங்க. அதனால் கஷ்டம் உங்களுக்கு தான். ஓகேங்களா? இவங்கெல்லாம் வருவாங்க மேலே, அப்புறம் அதுக்கான பிரச்சனைகளை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டோம். பாவம் நிறைய குழந்தைங்க கஷ்டப்பட்டுட்ருக்கு. அப்படியெல்லாம் எந்த இதுவும் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா யாரையும் வளர்த்தி விடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.